ஊழலை பத்தி சொன்னாரு பாலு, பட்டியலா போட்டார். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அந்த கூட்டணியில் அமைச்சரவையில் இடம்பெற்ற அன்புமணி மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடா அனுமதி கொடுத்தார்னு சொல்லி சிபிஐ வழக்கு இருக்கு. சிபிஐ யார் சிக்கினாலும் அவங்க பாஜக சிக்கினது தான், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதிமுக மேலே சிபிஐ கேஸ் இருக்கு, பாமக மேலே சிபிஐ கேஸ் இருக்கு, இப்ப தவெகவும் சிபிஐல தான் இருக்கு. நீங்க பாருங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு என்னைக்காவது பிஜேபி எதிர்நிலைப்பாட்டை தேர்தல் அரசியல்ல அன்புமணியால் எடுக்க முடியுதா கடந்த 10 ஆண்டுகள்ல? ஏன் சரி அந்த வழக்கையாவது முடிச்சு அன்புமணி குற்றமற்றவர்னாவது சொல்லுதா பிஜேபி? குற்றமற்றவர்னு சொல்லாது, குற்றவாளின்னு சொல்லாது, அப்படியே வச்சுக்கோ வழக்க.